ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பி போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் ஒரு சின்ன விளாகு. ஆராதனா குட்டி இங்கே வர, ஹாய் சொல்லு. சுகாஸ் ஹாய் சொல்லு. வந்துருவாங்க மேடம், மேடம் வந்துருவாங்க. வரலையாட்டுக்குதே, அங்கேயே உட்காந்துட்டாங்களே. நாங்கள் வந்து கொடிவேரி வழியே போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொடிவேரி அணை பாருங்கள். தண்ணி வந்து கம்மியாக தான் போகுது, அதிகமாக இல்லை. கூட்டமும் இன்னைக்கு கம்மி, நாளைக்கு கூட்டம் பயங்கரமாக வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை நாள் தான். ஓகே, ஐயோம்மா
பெரிய வேதனை.
இப்போவே பசிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைம் என்னன்னா பத்தரை ஆயிடுச்சு.
ஏ பண்ணாரி வந்துருங்களா இப்போ அவரு பங்குனி மாசம் வருமா?
பாரியூர் முடிஞ்சு பண்ணாரி வருமா, இல்லை பண்ணாரி முடிஞ்சு பாரியூர் வருமா தெரில. அதனால ஏதாவது ஒரு டீ கடையில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு டீயை குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்னு இருக்கிறோம். பார்ப்போம்.
நல்லா டீ கடையை தான் பாரு.
நீங்களாம் லீவுக்கு எந்த ஊருக்கு போனீங்கன்னு சொல்லுங்க. உங்க அம்மா வீட்டுக்கா, மாமியார் வீட்டுக்கா, இல்லை வேற யாராவது அக்கா தங்கச்சி வீட்டுக்கா எல்லாம் போயிருப்பீங்க. நிறைய ரீல்ஸ் பார்த்தேன், எல்லாம் அங்கங்க ஊருக்கு போன மாதிரியே போட்டிருந்தாங்க லீவுக்கு. அதெல்லாம் நாங்களும் லீவுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். லீவுக்குன்னு சொல்ல முடியாது, இன்னைக்கு போயே ஆகணுங்கிறனால போறோம். அப்புறம் பெரியம்மா வீட்டுக்கு போகணும். அங்கே வேணா போய் ஒரு ரெண்டு நாள் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய எங்க பெரியம்மா வாங்க வாங்கன்னு இந்த ஒரு மாச கணக்கா போய் இருக்கவே இல்லை. எப்பவுமே போவோம், ரெண்டு நாள் இருப்போம், சனி ஞாயிறு இருந்துட்டு வருவோம். ஆனால் இந்த டைம் போய் இருக்கவே இல்லை, இருக்க முடியல, சூழ்நிலை அமையவே இல்லை. போனோன்னே போனே டக்கு போறோம், ஆனால் போனோன்னே போனோன்னே வந்துடுறேன், தங்கவே இல்லை. பெரியம்மா நேத்தே பொக்குன்னு போயிட்டாங்க. ஆஹ் அண்ணன் மண்ணியும் ஊருக்கு போகட்டு, நீ இங்கேயே இரு, சத்தி கூட்டிட்டு குழந்தைங்கள லீவு தானே அப்படின்னுச்சு. காய்கறிகள் நிறைய வாங்கி வச்சிருக்குது. நான் வந்திருப்பேன்னு நினைச்சிட்டு எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சமா வாங்குவாங்க. இந்த டைம் அரை அரை கிலோ வாங்கி வச்சிருக்குது. அதனால அங்கேயாவது போய் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளாவது இருந்துட்டு தான் வரணும். வேற எங்கேயும் போற பிளான் இல்லை. இப்ப வந்து சத்தி போயிட்டு இருக்கிறோம் கொழுந்தனார் வீட்டுக்கு, அடுத்தது பெரியம்மா வீட்டுக்கு, அவ்வளவுதான். ஓகே வாங்க அப்படியே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொடிவேரி அணையில இங்க பாருங்க நீர்.
எப்படி கம்மா தெரியுதுல?
ஆனா இந்த டைம் கம்மியா தானே போகுது தண்ணி.
ஆமா லேசா. ம்.
ஆஹ் அன்னைக்கெல்லாம் ஃபுல்லா இருந்துச்சு.
ம்.
இங்க வேண்டாம், வேற கம்மங்கூழ் கடைக்கு போறோம். இன்னைக்கு கூட்டம் இனிமேல் தான் வருவாங்க, எல்லாம் ஃபுல்லா வந்துருவாங்க.
இப்போ எல்லாம் இது அந்த
ஞாயிற்றுக்கிழமை அதை விட கூட்டமா இருக்கு. ஆஹ்
ம். மூணு நாலு மாசம் நாலு நாள் லீவு.
பாருங்கள்.
அங்கே வாரு படிசரில் போயிட்டு இருக்கிறாங்க.
இது கம்மி டீயே குடிச்சுக்கோ முடி நல்லாலே எடுக்குடி. போலாமா?
ம் இங்கே பாருங்க, பேக்கரி வந்தாச்சு. சூடான மெதுவடை சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மெதுவடை மொறு மொறுன்னு இப்போதான் போட்டிருக்குறாங்க, சூடாக இருக்குது. ஆராதனா குட்டி எங்க? ஆராதனா மெதுவடை நல்லா இருக்குதா?
ம்.
எந்திரி,
இங்க இருக்குது நாயா.
மெதுவடை நல்லா இருக்குதா?
ம்.
இங்கே காட்டு,
இங்க. இங்க.
மொறு மொறுன்னு இருக்குதுல்ல சுகாஸ். சரி சரி சாப்பிடு சாப்பிடு.
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மெதுவடை சாப்பிட்லாம்.
இங்க.
நிஜமா உன்னால அந்த ஒரு சின்ன மெதுவடை இன்னும் சாப்பிட முடியல, நடிக்கிறியா?